கூட்டம் கூட்டமாக அதிமுகவில் இணைந்து காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்கள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், அதன் பொதுச் செயலாளர் கூடிய எடப்பாடி பழனிசாமி சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். 2026 அதிமுக வெற்றி வாகை சூட வேண்டும், அதிமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய நபர்களாகட்டும், அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்று அதிமுகவை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வர நினைக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு மத்தியிலே அதிமுக 2026 சட்டமன்ற தேர்தலிலே மாபெரும் ஒரு வெற்றியை பதிவு செய்ய வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்து, இப்ப அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை என்பது நிலவிக் கொண்டிருக்கிறது. அதிமுக தோல்வியை தழுவப் போகிறது. அதிமுக 2026 மட்டுமல்ல, நீ எந்த வருடமும் ஜெயிக்க போவது கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய நபர்கள் அரசியல் தலைவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த சொல்லக்கூடிய அந்த நபர்கள் மத்தியிலே அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களே நமது அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினர் தினம் தினம் இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அதன் அடிப்படையிலே காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் தற்போது அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லியாக. அதாவது காங்கிரஸ் கட்சியின் மாநில அமைப்பாளர் திரு ஜெகதீசன் மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய குளத்தூர் தொகுதி வட்டச் செயலாளர் திரு மணிமாறன் ஆகியோர் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் தலைமையேற்று நேற்று நம்ம அதிமுகவின் கழக அடிப்படை உறுப்பினராக தன்னை இணைத்துக் கொண்டார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் அவர்கள் மட்டுமல்லாமல் அவருடன் கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்டவர்களை அதிமுகவிலே இணைத்திருக்கிறார்களாம். அப்படி இணைந்த நபர்கள் பூராம் அனைவரும் உறுதிமொழியும் எடுத்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்வேன், அதற்காக நான் உழைப்பேன் அப்படிங்கிற மாதிரி உறுதிமொழியும் எடுத்திருக்காங்களாம். இதிலேயே குறிப்பிட்டு சொல்ல போனால் காங்கிரஸ் கட்சியின் மாநில அமைப்பாளர் திரு ஜெகதீசன் மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சியின் குளத்தூர் தொகுதி வட்ட பொதுச் செயலாளர் திரு மணிமாறன், இந்த இரண்டு நபர்களுமே முக்கியமானவர்களாக அந்த தொகுதியிலே கருதப்பட்டவர்கள் தற்போது அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார்கள். ஏன் அதிமுக தோல்வியை தழுவக்கூடிய ஒரு கட்சி, அதாவது அதிமுக 2026 ஜெயிக்க போவது கிடையாது, உள்கட்சி பிரச்சனை என்பது நிறைய இருக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் மத்தியிலே ஏன் அதிமுகவை தேடி வந்து இணைக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, அதிமுகவிலே சுதந்திரம் என்பது இருக்கிறது, அவரவர் திறமைக்கேற்ப பதவிகள் என்பது இருக்கிறது, சாதாரண ஒரு அடிமட்டத்துடன் கூட உச்சகட்ட பதவிக்கு வர முடியும். அதே போல 2026 அதிமுக வெற்றி பெறக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. திமுக பல கூட்டணியை பலமாக வைத்துக் கொண்டிருந்த போதிலுமே மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய அதிருப்தி என்பது திமுகவிற்கு நிலவிக் கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லும். திமுகவுடைய முப்பெரும் விழா கூட 18 தினம் கரூர் மாவட்டத்திலே போடப்பட்டது. அது கடவுளுக்கே பொறுக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன்னா மழையின் மூலமாக அந்த கூட்டம் என்பது பகுதியிலே ரத்து செய்யப்பட்டதாகத்தான் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. திமுகவை பொறுத்த வரைக்கும் 2026 ஜெயித்து விடலாம் அப்படின்னு நினைச்சு கொண்டிருக்காங்க. ஆனால் திமுகவுடன் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள் அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பாக இணைத்திருப்பது காங்கிரஸ் மற்றும் திமுகவிலே சற்று பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அதிமுக எடப்பாடி பழனிசாமியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.